வணக்கம், வாழ்க வளமுடன். நல்ல சித்தர்களை வணங்கும்போது, அவர்களின் ஜீவசமாதிக்கு நாம் செல்லும்போது என்ன மாற்றம் நமக்குள்ள ஏற்படுகிறது? நம்ம கர்மான்னு சொல்லி அனுபவித்து அழிக்க வேண்டிய பாவங்கள் அனைத்தும் அங்கே போனால் மட்டும் எப்படி சரியாயிடும்ங்கிறத விளங்கி கொள்வதற்காக ஒரு சிறு பதிவு. பாவ புண்ணியங்களை மகான்கள் மாற்றுவது இல்லை என்பது உண்மை. ஆனால் நாம் வினையை அனுபவிக்கும் முறையை மாற்றுகிறார்கள். நம்ம அந்த கர்மாவையும் பாவத்தையும் அனுபவித்து தான் தீர்க்கணும். ஆனால் அதை எப்படி அனுபவிக்கிறோங்கிற அந்த முறையை மட்டும் மாற்றக்கூடிய ஆற்றல் நம்ம சித்தர்களுக்கு உண்டு. ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர்கிட்ட ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு 10,000ன்னு வச்சுங்க, சில்லறையாக 1 ரூபா 2 ரூபா காயினாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அதை அவர் எப்படி தூக்கிட்டு நாள் ஃபுல்லாக எங்கேயாவது சுற்றணும், ஏன்னா அவர் வந்து வீடு இல்லாதவர்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த மூட்டையை எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அதை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கணும். இப்போ இதே மூட்டையை ஒருத்தர் வழியில் பார்க்குறாரு, பாவம் இவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக அந்த 10,000 ரூபாய்க்கு ஒரு 500 நோட்டாக கொடுத்தா ஒரு 20 நோட்டு வரும், அதை வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாரு. ஏன்னா அந்த வெயிட்டை தூக்க முடியாது, ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருக்குது இதுன்னு சொல்லி அதை வாங்கிக்கிறாரு. ஸோ இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் அவ்வளோதான். உங்கள் கர்மா, உங்கள் கர்ம வினை, உங்கள் பாவப்பதிவுங்கிறது 10,000. அந்த 10,000 முதல்ல நீங்கள் தனியால் சுமக்கும் போது ரொம்ப கஷ்டமாக ரொம்ப வெயிட்டாக இருந்தது. ஒரு சித்தரோட அருள் பெறும்போது அது 500 நோட்டாக மாறின மாதிரி உங்களோட கர்மாவும் பாவப்பதிவுகளும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் ஈஸியாக இலகுவாக கடந்து போகிறதுக்கும் அனுபவித்து அழிப்பதற்கும் உங்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. அதனால தான் கர்மாவை நம்மிடமிருந்தான் உள்ளது. ஆனால் நாம் கஷ்டப்படாதபடி நம்மளோட மனோநிலையை ஞானிகள் மாற்றி நமது ஆத்ம சக்தியை பலப்படுத்தி விடுகிறார்கள். இதை இன்னும் புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்லணும். ஏன்னா ஒரு 5 வயசு குழந்தையால் ஒரு சின்ன பேகு ஷோல்டரில் தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே குழந்தை அதே வெயிட்டை ஒரு 10 வயசாக மாற்றிட்டோம்னா அந்த குழந்தைய ஈஸியாக அசால்ட்டாக தூக்கிட்டு போவோம். அந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடுங்கிறது நம்ம சுமக்கும் மூட்டை அதே தான். அந்த மூட்டையை எப்படி இலகுவாக மாற்றிக்கிறதுங்கிறத சொல்லிக் கொடுக்குறாங்க. சரி, இந்த வினை கழிந்து நமது அந்த இலகுவாக்கி கொடுத்த மகான்களை வணங்க நமது பாவ வினை அதை எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக விலக்கி கொள்வதற்காக அவர்களின் அருள் நமக்கு கிடைக்குங்கிறது அசைக்க முடியாத உண்மை. ஜீவசமாதிகளில் வணங்க இன்றும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவரவர்கள் பாவங்களை இலகுவாக விலக்கிக் கொள்வதற்கு வழி பிறக்கிறது. ஆகவே எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கும் ஜீவசமாதிகளை தேடி வழிபடுங்கள். உங்கள் துன்பங்கள் கண்டிப்பாக குறையும் ஒன்று சொல்கிறாங்க. இதை ப்ராக்டிக்கலாக அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப அதை அனுபவபூர்வமாக உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். வாழ்க வளமுடன்.